ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் 6ஆம் வகுப்பு கணிதம் பருவம் 2 இயல் 4 வடிவியல் இந்த தலைப்பின் கீழ் உள்ள பாடத்தை பற்றி படிக்க இருக்கிறோம். இன்று நாம் காண இருப்பது பக்கம் 69 இவற்றை முயல்க. அட்டவணையை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு முக்கோணத்தில், அதாவது மூன்று பக்கங்களையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூன்று பக்கங்களை கொடுத்து அந்த முக்கோணத்தின் வகை அதை கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு முக்கோணத்தில் மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் அது சமபக்க முக்கோணம். அதே முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் மட்டும் சமமாக இருந்தால் அதை நம்ம இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லலாம். மூன்று பக்கங்களுமே வெவ்வேறாக வேறு வேறு அளவுகளுடன் இருந்தால் அதை அசமபக்க முக்கோணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வரிசை எண் 1ல் பாருங்க, 6 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் மூன்றுமே வெவ்வேறாக இருக்குது. அதனால் அவங்களே ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இது அசமபக்க முக்கோணம். இப்போ வரிசை எண் 2ல் பார்த்தோம்னா 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் மூன்று பக்கங்களும் சமமாக இருக்குது. அப்போ இந்த முக்கோணத்தின் வகை என்னவா இருக்கும்? சமபக்க முக்கோணம். மூன்றாவது 22 சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர், 3.2 சென்டிமீட்டர். இங்கேயும் பார்த்தோன்னா மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்குது. அப்போ இது ஒரு அசமபக்க முக்கோணம். வரிசை எண் 4 7 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர். இங்க இரண்டு பக்கங்கள் சமமாக இருப்பதால் இது ஒரு இரு சம பக்க முக்கோணம். வரிசை எண் 5 10 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர். இங்கு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களுமே சமமாக இருப்பதால் இது ஒரு சம பக்க முக்கோணம். வரிசை எண் 6 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். இங்கே இரு பக்கங்கள் சமமாக இருக்குது, 8 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். அதனால் இது ஒரு இரு சமபக்க முக்கோணம். இப்போ இதற்குரிய விடைகளை இதே அட்டவணையில் அந்த பிளாங்க் ஸ்பேஸ் வெற்றிடத்தை ஃபில் பண்ணி கீழே ஆன்சரோட கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பார்த்துக்க. இப்போ விடைகள் ஒன்று அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ 2, 3, 4, 5, 6 இவற்றிற்கான விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 2 சமபக்க முக்கோணம், 3 அசமபக்க முக்கோணம், 4 சமபக்க முக்கோணம், 5 சமபக்க முக்கோணம், 6 இரு சமபக்க முக்கோணம்.
இப்போ இது பார்த்தோன்னா பக்கம் 69 உள்ள இவற்றை முயல்க என்ற இந்த பயிற்சியை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பக்கம் 70 அதில் உள்ள மற்றொரு இவற்றை முயல்க என்ற தலைப்பின் கீழ் உள்ள பயிற்சி. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அட்டவணையை முழுமைப்படுத்துக அப்படின்னா என்ன? இப்போ வரிசை எண் கொடுத்துருக்குறாங்க, ஒரு முக்கோணத்தின் 3 கோணங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கடுத்து 3 கோணங்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க, அதற்கடுத்து முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமா, அதாவது இந்த மாதிரியான கோணங்கள் இருந்தால் ஒரு முக்கோணத்தை நம்மளால் உருவாக்க முடியுமா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து அந்த முக்கோணத்தின் வகை, அந்த கோணங்களின் அடிப்படையில் முக்கோணத்தின் வகையை கேட்டிருக்கிறாங்க, அதையும் நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ ஏற்கனவே நம்ம படித்தோம், பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணத்தை 3 வகையாக பிரிக்கலாம். 3 பக்கங்களும் சமமாக இருந்தால் சமபக்க முக்கோணம், இரு பக்கங்கள் மட்டும் சமமாக இருந்தால் இரு சமபக்க முக்கோணம், 3 பக்கங்களுமே வெவ்வேறாக இருந்தால் அசமபக்க முக்கோணம். அதே போல் கோணங்களின் அடிப்படையிலும் நம்ம ஒரு முக்கோணத்தை மூன்றாக பிரிக்கலாம். எப்படின்னா, இப்போ ஒரு முக்கோணத்தின் 3 கோணங்களுமே குறுங்கோணங்களாக இருந்தால், குறுங்கோணங்கள்னா என்ன? 3 கோணங்களுமே 90 டிகிரியை விட குறைவாக இருந்தால் அந்த முக்கோணத்துக்கு பேரு குறுங்கோண முக்கோணம். அதுக்கு அடுத்து ஒரு முக்கோணத்தின் ஏதாவது ஒரு கோணம் 90 டிகிரியாக இருந்தால் அதற்கு பெயர் செங்கோண முக்கோணம். இன்னொரு வகை இருக்கு. எப்படின்னா, ஒரு முக்கோணத்தின் ஏதாவது ஒரு கோணம் மட்டும் விரிகோணமாக இருந்தால், ஒரு கோணம் மட்டும் விரிகோணமாக இருக்கும், மற்ற 2 கோணங்களும் குறுங்கோணங்களாக தான் இருக்கணும். அப்போ விரிகோணம்னா என்ன? 90 டிகிரிக்கு அதிகமாக 100, 110 இப்படி இருந்தால் அந்த முக்கோணத்தை நம்ம விரிகோண முக்கோணம்னு சொல்லுவோம். இப்போ இந்த அட்டவணையில் அப்படின்னா அந்த கோணங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம அது எந்த வகையான முக்கோணம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு முன்னால் அந்த 3 கோணங்களையும் கூட்டி பார்க்கணும். இது ஒரு முக்கோணத்தின் பண்பு. முக்கோணத்தின் பண்பு என்னன்னா, ஒரு முக்கோணத்தில் இருக்கக்கூடிய 3 கோணங்களையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு 180 டிகிரி கட்டாயம் வரணும். அப்படி வந்தால் தான் அது முக்கோணம், இல்லைன்னா முக்கோணமே கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு அந்த 3 கோணங்களையும் கூட்டி பார்க்கணும். 180 டிகிரி வந்தால் முக்கோணத்தை அமைக்க இயலுமான ஆண் போட்டு முக்கோணத்தின் வகையை சொல்ல போகிறோம். அப்படி அமைக்க இயலவில்லைன்னா அது முக்கோணமே உருவாகாது, முக்கோணத்தின் வகையும் சொல்ல தேவையில்லை. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
Angle A 60 degree, angle B 60 degree, angle C 60 degree. இப்போ மூணுமே 60 60 கொடுத்துருக்குறாங்க. மூன்று கோணங்களையும் கூட்டினா என்ன வருது? 180 டிகிரி வருது. அப்போ முக்கோணத்தை அமைக்க இயலுமா அப்படின்னா ஆம். இப்போ மூன்று கோணங்களுமே குறுங்கோணமாக இருக்கிறனால இது ஒரு குறுங்கோண முக்கோணம். இப்போ அடுத்து பாருங்க, angle A 50 degree, angle B 40 degree, angle C 90 degree. இப்போ இதுலேயுமே நம்ம மூன்றையும் கூட்டி பார்த்தோன்னா 50 + 40 90, 90 + 90 180 டிகிரி கரெக்டாக வருது. அப்போ முக்கோணத்தை அமைக்க இயலுமானா ஆம். ஆனால் இங்கே இந்த மூன்று கோணங்களில் ஒரு கோணம் 90 டிகிரியாக இருக்குது. அப்போ இது எவ்வகை முக்கோணம் அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு செங்கோண முக்கோணம். இப்போ வரிசை எண் 3ல் பாருங்கள், 60 டிகிரி, 30 டிகிரி, 90 டிகிரி. இப்போ இங்கேயுமே 60 + 30 90, 90 + 90 180 டிகிரி வந்துருச்சு. அப்போ மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போ முக்கோணத்தை அமைக்க இயலுமானா ஆம். அதே போல் முக்கோணத்தின் வகை பார்த்தோன்னா இங்கு ஒரு கோணம் வந்து 90 டிகிரியாக இருக்கிறது. 90 டிகிரிக்கு இன்னொரு பேர் வந்து செங்கோணம். அதனால இது என்ன முக்கோணத்தின் வகைனா செங்கோண முக்கோணம். இப்போ வரிசை எண் 4, angle A 95 degree, angle B 40 degree, angle C 35 degree. இப்போ 95ஐயும் 40ஐயும் கூட்டினோன்னா எவ்வளோ வருது? 135 டிகிரி வரும். 135 டிகிரியோட ஒரு 35 கூட்டினோன்னா 170 டிகிரி தான் வருது. இப்போ 180 வரல. அப்போ முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமானா இயலாது. முக்கோணத்தின் வகை இருக்கிற இடத்துல டேஸை போட்டுற வேண்டியது. வரிசை எண் 5, 110 டிகிரி, 40 டிகிரி, 30 டிகிரி. 110 + 40 150, 150 + 30 180 டிகிரி. அப்போ முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமானா ஆம், அமைக்க இயலும். ஆனால் இது எத்தகைய முக்கோணம்னா பாருங்கங்க, 40 30 இது ரெண்டுமே குறுங்கோணங்கள். ஆனால் 110 டிகிரி வந்து 90ஐ விட அதிகமாக இருக்கிறனால அது வந்து ஒரு விரிகோணம். அப்போ முக்கோணத்தின் வகை வந்து விரிகோண முக்கோணம். அடுத்து வரிசை எண் 6, angle A 150 degree, angle B 60 degree, angle C 70 degree. 150 + 60 என்ன ஆயிடுச்சு? 210 ஆயிடுச்சு. 210 + 70 டிகிரி 280. இப்போ ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களையும் கூட்டினா நமக்கு 180 கரெக்டாக வரணும். ஆனால் இங்கே 280 டிகிரி வருது. அப்போ முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமானா இல்லை, அமைக்க இயலாது. இப்போ முக்கோணத்தின் வகையிலையும் டேஸை போட்டுற வேண்டியது. இப்போ இதற்குரிய விடைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
இப்போ இந்த விடைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை தான் நம்ம மேலே வந்து நம்ம விளக்கமாக சொன்னோம். இப்போ இதில் அந்த வரிசை எண் 4லையும் வரிசை எண் 6லையும் மூன்று கோணங்களின் கூடுதல் வந்து 180 டிகிரி சரியாக வரல. வரிசை எண் 4ல் 170 டிகிரி தான் வருது, அதனால் அமைக்க இயலாது. வரிசை எண் 6ல் 280 டிகிரி போயிடுச்சு. இப்போ இங்கேயும் முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமானா இல்லை, இயலாது. அதனால் முக்கோணத்தின் வகையிலையும் நம்ம டேஷ் போட்டோம்.